அம்மா பேர் தங்கம். குரோம்பேட்டில் தான் வந்து சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க நம்ம பிள்ளைங்களுக்கு. இவ்வளோ நாள் இருந்திருக்கேன், தெரியாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி சாப்பாடு பரிமாறுறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களாம்மா?
ஆனா நான் என்னன்னா, இது எல்லாம் வாயில்லா ஜீவன்.
ஆ
எனக்கு இன்னியும் என் தெருவில் இன்னைக்கு கூட ஒரு இடத்துல பார்த்தேன் ஒரு குட்டியை, பஸ்ஸு மலையில் ஒதுங்கையில் அந்த பஸ் ஸ்டாப்பில் பார்த்தேன்.
ம்
ஐயோ, அந்த குட்டிகளுக்கு ஒரு பிஸ்கட்டையாவது இனிமேல் என் மகள்கிட்ட சொன்னேன், பாக்கெட்லேயே பேக்கில் வாங்கிட்டு போய் அதுகளுக்கு பார்க்குற நேரம் கொடுக்கணும். இங்கன்னா நம்ம சாப்பாடு போடுறோம், சின்ன சின்ன குட்டியெல்லாம் இருக்குன்னு இன்னைக்கு காலையிலேயே நான் பார்த்துட்டு மன வருத்தத்தோடு தான் வந்தேன். அந்த குட்டிகளை பார்த்துட்டு நான் ஏ- ஏன்னா நம்ம வாயில்ல ஜீவங்களே கையேந்திரோம், அது வாயில்லா ஜீவங்க யார்கிட்ட போகும்? இன்னைக்கு அதுகளாவது இந்த இப்போ என் பின்னால் வந்துருங்க, எல்லாரும் பார்ப்பாங்க வேடிக்கை. இந்த கடைக்காரவங்கெல்லாம் என்னை அவ்வளோ பேச்சு கற்று சண்டை போடுவோம், அது சண்டை போடும்.
இன்னொரு நாள் அம்மா வந்து பகலில் வீடியோ எடுப்போம்.
<laughs> பரவாயில்ல பரவாயில்ல.
இன்னைக்கு வந்து நான் எதா யதார்த்தமாக பார்க்க வந்துட்டு எனக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா.
<laughs> ஆ, நன்றிம்மா.